ஹாய் நண்பர்களே, வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னிமலையில் ஈங்கூர் ரோடு HP பெட்ரோல் பங்க்கு பேக் சைடில் தான் வந்து நம்ம இந்த பில்டிங் இருக்குது. இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்து காங்கிரீட்டில் பைப் வச்சுட்டோம். காங்கிரீட்டுக்கு முன்னாடி விற்கிற பைப்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் காங்கிரீட் பைப்புக்கு என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஃபேன் ஜங்ஷன், அப்புறம் ஸ்பாட்லைட் ஜங்ஷன், அப்புறம் பைப் எல்லாமே 2 mm பைப்பு, அப்புறம் வேறு இதில் தொட்டில் ஊக்கு வச்சுருக்கோம். ஊஞ்சல் ஊக்கு கேட்டிருந்தாங்க, அதெல்லாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து ப்ராப்பராக வச்சு நம்ம வந்து அந்த தொட்டில் ஊக்கெல்லாம் வந்து மண் வைக்கணும். ஏன்னா அது வந்து கீழே காங்கிரீட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து கீழே தெரியாது. அதனால் அதெல்லாம் கம்பல்சரி வச்சிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்லைட் ஜங்ஷனுக்கும் ஃபேன் ஜங்ஷனுக்கு கீழே வந்து பார்த்தோம்னா நம்ம கீழே வந்து அட்டை வச்சுருக்கோம். அதாவது கீழே வந்து கலவை வந்து உள்ளே போகாமல் இருக்குது. அதாவது காங்கிரீட் கலவை வந்து உள்ளே போயிடும் அடியில் கேப் இருந்துச்சுன்னா. அதனால் அந்த கேப்பை ஃபுல் பண்ணுறதுக்கு வந்து நம்ம அட்டை வச்சுருக்கோம். நம்ம பாலாவும் கோகுல் அவர் தான் வந்து லாஸ்ட்டாக வச்சுட்ருக்காங்க. இப்போ இது வந்து நேற்று வந்து நம்ம சின்ராஜு, அப்புறம் சுரேஷ், விஜய் ஒரு 3 பேர் சேர்ந்து இதை கிட்டத்தட்ட வேலையை முடித்தாங்க. இன்றைக்கி வந்து பாலாவும் கோகுலும் வந்து நம்மளுக்கு வந்திருக்காங்க. காலையில் நேரமே வந்தாச்சு. காலையில் 8 மணிக்கு வந்து இந்த காங்கிரீட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் வந்து 6 மணிக்கே இப்போ வந்துட்டோம். வந்துட்டு தான் வந்து நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். GK electrical Gopi. ஓகேங்களா? சரி, ஓகே. எல்லா பைப்புமே கரெக்டாக இருக்கான்னு நான் ஒரு டைம் செக் பண்ணிட்டேன். எல்லாமே ஓகே, கரெக்டாக இருக்குது. ஆனாலும் ஒரு பக்கம் வந்து டிவி கேபிள் லைன் வேணும் அப்படின்னு சொன்னாங்க லாஸ்ட் டைமில். அப்போ